வாகனங்களின் இன்ஜின் பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்வ ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பமுள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ ஏவி டெக் பவர் ட்ரெயின் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் மட்டும்தான் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் டேரெக்டாக நமக்கு ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் ஸ்டோர்ஸில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜினுடைய பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் இந்த வேலைக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹொசூர் மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற முக்கிய தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.